அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனக்கு இந்த டைலாக் தாங்க ஞாபகம் வருது. கையில இருக்க அத்தனை கார்டும் ஜோக்கரா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு புலம்புவார் பாருங்க. அந்த மாதிரி அந்த கும்பல்ல இருக்க தலைவர்கள்ல யாரோ ஒருத்தர் முட்டா பீஸா இருந்தா பரவாயில்ல, ஆனா ஒட்டுமொத்த கும்பலுமே முட்டா பீஸா இருந்தா என்ன பண்றது? அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களை தான் சொல்றேன். என்ன சார், அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பணக்கார நாடுகளின் தலைவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவங்கள வந்து இந்த மாதிரி முட்டா பீஸுன்னு டெராகட்ரியா பேசுறீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க நடந்துக்கிற விதத்தையும் இவங்களுடைய முட்டாள்தனத்தையும் பார்க்கும் பொழுது நான் கொஞ்சம் டீசெண்டாக பேசுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அந்த மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கேட்டு வராங்க, சார் பின்னாடி இந்த போட்டோலாம் வைக்கிறீங்களா, அது குறியீடு என்ன விளக்கமா சொல்லுங்க. குறியீடுன்னா அவ்வளோ சுலபத்தில் புரியவே கூடாது. இதுக்கு தனியாக நாங்கள் ஒரு புக்கு கூட போடுவோம். நேற்றுக்கு வச்ச குறியீடு என்னன்னா, அது ஒரு பழைய நாடோடி கதை. ஒரு காக்கா, ஒரு நண்டு, ஒரு மீன், மூணு பேரும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்களாம். நாம இணை பிரியாமல் எப்போதும் இருப்போம் அப்படின்னு. அதுக்காக என்ன பண்ணீங்களாம், கைத்தை வச்சு வேற கட்டிங்கினாங்களாம். ஒரு கழுகு வருதுன்னு தெரிஞ்ச உடனே மீன் வந்து கபால்னு தண்ணிக்குள்ள பாஞ்சிடுச்சான், நண்டு வந்து சேத்துக்குள்ள போதான், காக்கா வந்து மேலே பறக்க பார்க்குதான். கயிறு இல்லாட்டா கூட மூணு பேரும் தப்பிச்சிருப்பாங்க, அந்த கழுகு ஏமாந்து போயிருக்கோம். ஆனால் அந்த கயிறு கட்டி வச்சதுனால அந்த கழுகு டிஃபன் சாப்பிட வந்தது லஞ்சு டின்னர் சேர்த்து அப்படியே மூணுத்தையும் ஒன்றா தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு. ஸோ அந்த மூணு பேரும் ஒன்றாக சேர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்றதுக்கான குறியீடு தான் நேற்று வச்சிருந்தது. இன்னைக்கு வச்சிருக்கிறது வந்து புலி ஆடு புல்லுக்கட்டு. இந்த கதை உங்களுக்கு தெரியும். 2 versus 1 இதுதான். இதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ரைட், நம்ம டைட்டில் மேட்டருக்கு போகலாம் நண்பர்களே. நேற்றுக்கே நம்ம சொல்லியிருந்தோம், putin ட்ரம்ப் அந்த hungary யில மீட்டிங் நடக்குமா அப்படின்றது சந்தேகமா இருக்கின்றது அப்படின்னு. இன்னைக்கு அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமா இருக்கின்றது. இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து சுத்தமாக இல்லாமல் போயிட்டு இருக்குதுங்க. காரணம், பத்திரிகையாளர் சந்திப்பில் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த மாதிரி putin ஐ மீட் பண்ணுவீங்களா hungary யில் அப்படின்னு கேட்கும்போது, I don't like to be wasting my time அப்படின்றாரு. இன்னொரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, என்னங்க putin ஐ மீட் பண்றது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் எப்படி சொல்றீங்கன்னா, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்றாரு. என்னங்க, அவன் அவன் ஒரு வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசினதான் மாத்தி பேசுறாங்கன்னு பார்த்தா, அண்ணன் ட்ரம்ப் வந்து 5 நிமிஷத்துக்கு 5 செகண்டுக்கு முன்னாடி பேசினதையே மாத்தி பேசினுக்கிறாரு. இது மாத்தி பேசுறாரா இல்லை அவர் என்ன சொன்னார்ன்றது தெரியாமையே ஏதாவது உளறிட்டு இருக்காரா அப்படின்லாம் எனக்கு தெரியல. இப்படி பேசுறவங்கள வேற என்ன சொல்ல சொல்றீங்க, முட்டா பீஸுன்னு சொல்லாம? சரி, இந்த பேச்சுவார்த்தை நடந்தாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன். ரஷ்ய தரப்புல வந்து அவங்க உறுதியா இருக்காங்க. அதை பாருங்க, சும்மா நீங்க வந்து பேசின உடனே உங்களுக்கு 8 பக்கத்துல இன்னொரு கோடு போட்டு 9 அப்படின்னு போடணுங்கிறதுக்காகலாம் வந்து நாங்கள் சண்டையை நிறுத்த மாட்டோம். சீஸ்ஃபயர் அப்படின்னா it should be permanent. சும்மா வந்து ஒரு மாதம் 2 மாதம் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இவங்க கிட்ட ஒரு 12 ஷரத்துகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒத்துக்குன்னா சண்டையை முடிக்கலாம், இல்லைன்னா வேலைக்கு ஆகாதுன்ட்டாங்க. அதுதான் இப்போ பெரிய சிக்கலாக இருக்கின்றது. இது நடுவில் european union அவங்களும் வந்து இந்த சண்டை நிற்கக்கூடாது, பேச்சுவார்த்தையே நடக்கக்கூடாது அப்படின்னு நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் இருந்தது இல்லையா, அந்த கேஸ் எடுத்துட்டு போன பைப் லைன். இது வந்து உக்ரைன் யுத்தம் ஆரம்ப கொஞ்ச காலத்தில் வந்து வெடி வச்சு தகர்த்துட்டாங்க. உடனே எல்லாம் ரஷ்யா மேலே பழி போட்டாங்க. நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், இதில் ரஷ்யாவுக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது, உக்ரைன் அமெரிக்கா இவங்க யாராவது தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா 2-3 நாடுகள் சேர்ந்து ஒரு விசாரணை கமிஷன் நம்பூர் மாதிரியே பண்ணாங்க. ரஷ்யா வந்து எங்களையும் சேர்த்துக்கங்கன்னாங்க, அவங்க சேர்த்துக்கல. சரி அந்த ரிப்போர்ட்டையாவது கொடுங்கன்னாங்க, அதையும் கொடுக்கல. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் வந்து போலந்து அரசாங்கத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ராடிஷன் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது அங்கே போலந்தில் ஒரு உக்ரைனை சார்ந்தவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் வந்து அந்த பைப்பை குண்டு வச்சு தகர்த்ததில் சம்மந்தப்பட்டவர் அப்படின்னு இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அண்டு இவங்க சில தரவுகளும் வச்சிருக்காங்க. அதனால போலந்து அரசாங்கத்துக்கிட்டேருந்து அவரை நீங்கள் எங்கள் நாட்டுக்கு அனுப்புங்க அப்படின்றாங்க. போலந்து கோர்ட்டில் எப்படி நம்ம வந்து அந்த நிரவ் மோடி, விஜய் மல்லையா அவங்கள நம்ம நாட்டுக்கு திருப்பி அனுப்பணும் அப்படின்ட்டு கேஸ் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி கேஸ் நடக்குது. அங்கே ஜட்ஜு சொல்றாரு, அப்படியே இவர் அந்த பைப்பை வெடி வச்சு தகர்த்திருந்தாலும் அது இல்லீகல் கிடையாது, சண்டை போட்டுனுக்குறாங்க, அந்த பார்ட் ஆஃப் வார் அப்படித்தான் வந்து அவர் அந்த பைப்பை தகர்த்திருக்கின்றார், அதனால அவர் அனுப்ப முடியாது. ஆனா இவர் வெடி வச்சாரா அப்படின்ற விஷயத்துக்குள்ள நான் போக விரும்பல, பண்ணி இருந்தாலும் அது தப்பு கிடையாது, அனுப்ப முடியாது அப்படின்ட்டாருங்க அந்த நாட்டில் இருக்கிற நீதிபதி. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை. இந்த பைப்பு என்ன உக்ரைன்ல இருந்த பைப்பை வெடிச்சு தகர்த்தாங்க? கடல்ல இருக்க பைப்பு தாங்க. அப்புறம் எவனுக்கோ போற கேஸை வந்து நீ தகர்த்துட்டு போவ, ஆனா அது வந்து இல்லீகல் இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா சரி, இதாவது பழசு. இந்த ஜெலன்ஸ்கி 2-3 நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்தாரு இல்லையா, அங்க வரவேற்பதற்கு ஒருத்தரும் வரல, அசிங்கப்படுத்தி அனுப்பினாங்க. அங்க வந்து ட்ரம்ப் கண்ணாபின்னான்னு அப்படியே கழுவி கழுவி ஊத்தினாரு, எகிரி குதிச்சாரு அப்படின்லாம் தகவல் வந்தது. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி போயிட்டு european union லீடர்ஸ் கிட்ட இதெல்லாம் புலம்பியிருக்காரு, என்னங்க இப்படி வந்து ஏதோ சின்ன பிள்ளைய மிரட்டுற மாதிரி கண்ணா பின்னான்னு பேசிட்டாருங்க அவரு அப்படின்னு. இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கு பிரச்சனை. macron கேட்டுக்கிறாரு, நீங்க வந்து புட்டினோட சந்திச்சு பேசணும் அப்படின்னா எங்களுக்கும் ஒரு பாஸ் கொடுங்க, நாங்களும் வரோம், உக்ரைன் ஜெலன்ஸ்கி அவரும் வருவார், அவருக்கும் ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்றாங்க. எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகம். அது என்னன்றதை பத்தி கொஞ்ச நேரத்தில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த Zelensky, they have created a monster அப்படித்தான் நான் சொல்லுவேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, hungary, romania இவங்கெல்லாம் வந்து யூரோப்பில் தானே இருக்காங்க, அதுலேயும் நேட்டோ மெம்பர் வேற. அந்த நாட்டில் இருக்கின்ற அந்த ஆயில் ரிஃபைனரிஸ் அது மேலே குண்டு போட்டுக்கிறாருங்க ஜெலன்ஸ்கி. romania ல இந்த மாதிரி தான் ஒரு ஆயில் கம்பெனி, அங்க குண்டு போட்டுக்கிறார், பத்தி எரிஞ்சு நிற்குது. இதுக்கு முன்னாடி இந்த த்ரூஷ்பா பைப்லைன், ஃப்ரெண்ட்ஷிப் பைப்லைன் அப்படின்னு ரஷ்யாலேருந்து hungary க்கு அந்த கேஸ் போற பைப்லைன், அதை குண்டு போட்டார். கேட்டதுக்கு, ஆமா நீங்க ரஷ்யாவை போய் கேளுங்க, அவன் ஏன் என் மேல குண்டு போடுறான், அதனால நான் அது மேல குண்டு போடுவேன். டேய், நீ ரஷ்யா மேல குண்டு போடுறா, எங்க வீட்டுக்கு வர கேஸ் மேல ஏன்டா குண்டு போடுற அப்படின்னா பதிலே கிடையாது. இதுக்கு european union ல இருக்கிற தலைவர்களும் சொல்லிக்கிற ஒரு பயிலும் வாயை திறந்து பேசல. இன்னைக்கு உக்ரைன், hungary, romania ல இருக்க ஆயில் ரிஃபைனரிஸ் மேல குண்டு போட்டிருக்காங்க. சரி, நான் கேட்கிறேன், நேட்டோ மெம்பர்ஸ் தானே உக்ரைன் வந்து இன்னும் நேட்டோ மெம்பர் கிடையாது இல்ல? இப்ப அந்த ஆர்டிகல் 5 எங்க போச்சு? ஒரு நேட்டோ மெம்பர் கண்ட்ரி அதற்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு சொன்னா அது ஒட்டுமொத்த நேட்டோவுக்கு எதிரான தாக்குதல். இதுதான் ஆர்டிகல் 5 சொல்லுது. இப்ப என்ன பண்றாங்க நேட்டோல இருக்க மெம்பர்ஸ் எல்லாம்? இந்த நேட்டோ அப்படின்றதே வந்து ஒரு ஹைப் பண்ணப்பட்ட பலூன். அதுல இருக்க மெம்பர் கண்ட்ரிஸ் லிஸ்ட்டை பாருங்க, பெரும்பாலும் european union நேஷன்ஸ் தான் அதுல இருக்காங்க. இவங்களை பாதுகாக்கிறதுக்கு அமெரிக்கா, அவங்க தான் நேட்டோல அந்த தாதா, அவர் தான் வந்து எல்லாருக்கும் குரு, அவங்க தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறாரு. இந்த நேட்டோவுக்காக அமெரிக்கா நிறைய செலவு பண்றாங்க. இருந்தாலும் இவங்க தயாரிக்கிற ஆயுதங்களை எல்லாம் வேணுமோ வானாமோ அதெல்லாம் நீ வாங்கியே ஆனோம் அப்படின்ட்டு அந்த european union நேஷன்ஸ் தலையில கட்டி, அதான் நேட்டோ மெம்பர்ஸ், அவங்க தலையில கட்டி காசை பார்த்துருவாங்க. இங்கே தான் இந்த சிக்கலுடைய ஒரு முக்கியமான அம்சம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த புலி ஆடு புல்லு கட்டு அப்படின்னு சொன்ன இல்லையா? இப்போ macron வந்து எங்களுக்கும் ஒரு பாஸ் கொடுங்க, நாங்களும் வரணும் putin ட்ரம்ப் மீட்டிங்ல அப்படின்னு கேட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை கைட்டி விட்டுட்டு இவங்க மட்டும் ஏதாவது டீல் போட்டுருவாங்களோ அப்படின்னு. சார் நியாயம் தானே சார், உக்ரைனை பத்தி பேசுறீங்க அப்படின்னும் போது இந்த european union ல இருக்கவங்க உக்ரைன் இவங்கெல்லாம் கூட இருக்கணும்னு சொல்றதுல என்ன தப்புன்னு கேட்கலாம். உக்ரைன் கூட இருக்கணும்னு கேட்டால் நியாயம் இருக்குது. european union நீ எதுக்கு உள்ள வர சார்? அவங்க உக்ரைன் ஒன்றும் european union மெம்பர் இல்லை, நேட்டோ மெம்பரும் இல்லை. இல்லை சார், நாங்கள் வந்து அவங்களுக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு $178 பில்லியன் வந்து european union நேஷன்ஸ் மட்டும் உக்ரைனுக்கு கொடுத்துக்கிறாங்களாம் அந்த சண்டை போடுறதுக்கு. நீ காசு கொடுத்து சண்டை போட வச்சியானா அப்போ உன்னையும் கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க அப்படின்னு நினச்சியா? முதல்ல உங்களை உதைக்கணும். நீங்க காசு கொடுக்கவே தானே அவன் இவ்வளோ நாளாக சண்டை போட்டுன்னுக்கிறான். இன்னைக்கு இந்த சண்டையை நிறுத்தணும் அப்படின்றத பத்தி யாரும் பேசுறதா இல்லை. இதை ஒத்துங்கிறாதான் சீஸ் பயர் அப்படின்னு. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க. போர் நிறுத்தம் அப்படின்னா அது பர்மனண்டா இருக்கணும். இந்த 10 நாளைக்கு இல்லை ஒரு மாசத்துக்கு இப்படிலாம் தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம்ட்டாங்க. இப்போ British prime minister Keith Starmer அவர் என்ன சொல்லிக்கிறாரு, இன்னை தேதியில எங்க சண்டை நடக்குதோ அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ரஷ்யா எவ்வளவு தூரம் உக்ரைனுக்குள்ள ஊடுருவி இருக்காங்களோ அதெல்லாம் இப்ப ரஷ்யா கண்ட்ரோல்லையே இருக்கும். அத்தோட சண்டையை நிறுத்திக்க வேண்டியது. அதுக்கப்புறமா அந்த உக்ரைனோட பகுதிகளிலிருந்து ரஷ்யா வெளில போவாங்களா இல்லையான்றதை பத்தி பின்னாடி பேசலாம் அப்படின்ற அளவுக்கு ஒத்துட்டு வந்திருக்காங்க. ஆனாலும் இந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க european union.
இப்போதான் வந்து நீங்க மறுபடியும் அந்த புரியாடு புல்லுக்கட்டை கவனத்துக்கு கொண்டு வரணும். அமெரிக்காவுடைய பிரச்சனை இன்னைக்கு ட்ரம்ப் வந்த பிறகு இல்லை, எப்பவுமே யூரோப்பியன் யூனியனும் ரஷ்யாவும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னா அமெரிக்கா காலி. எப்படி சார் இவங்க ரெண்டு பேரும் யூரோப்பியன் யூனியனும் ரஷ்யாவும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக சண்டை போடுவாங்களா அப்படின்னா இல்லை, it's economy stupid அப்படின்வாங்க அமெரிக்காவில். அதுதான் இன்னி தேதி வரைக்கும் european union அந்த நேட்டோ நேஷன்ஸ் அவங்க தலையில ஆயுதங்களெல்லாம் கட்டின்னுக்கிறாங்க. அந்த காசெல்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்க மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அவங்க ஆட்டையை போட்டுனுக்கிறாங்கன்னா ஒரே காரணம், இங்க பாசாகா வந்துரும் பாசாகா வந்துரும்னு உருட்டி உருட்டியே ஏமாத்தினுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி அங்க ரஷ்யா உள்ள வந்துரும் இப்படி சொல்லியே இதை தள்ள கட்டினுக்கிறாங்க. அப்போ அந்த european union நேஷன்ஸும் ரஷ்யாவும் நண்பேண்டா அப்படின்னு ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாராவது இந்த அமெரிக்காவோட ஆயுதங்களை வாங்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா நீ ரஷ்யா தானே எதிரின்னு சொல்லி நிற்கிற, அவங்களே எங்க ஃப்ரெண்ட் ஆகிட்ட பிறகு அப்புறம் நான் யாரோட சண்டை போட போறேன், எனக்கு எதுக்கு ஆயுதம் அப்படின்னு கேட்பாங்க. அதனால அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் யூரோப்பியன் யூனியனும் ரஷ்யாவும் என்னைக்குமே சேரக்கூடாது. சரிங்க, இந்த ரஷ்யா உள்ள வந்துரும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லிட்டு இருந்ததுன்னா, ஆனா இன்னைக்கு அதே கோஷத்தை european union கையில் எடுத்துக்கிறாங்க. அகைன் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சண்டை நிக்கணுமா வானாமா அப்படின்றதெல்லாம் செகண்டரி. ஆனா இந்த சண்டையை காரணமா வச்சு நம்மளை கட்டம் கட்டிட்டு, அதாவது யூரோப்பியன் யூனியனை கட்டம் கட்டிட்டு அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது. அப்ப நான் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒண்ணு சேர்ந்து யூரோப்பியன் யூனியனோட சண்டை போடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய பிளாக் ஆயிரும். அவங்க பிளாக் இன் the sense ஒரு கூட்டணி ஆயிடும். அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு நாடுகள் வைப்பதுதான் சட்டம் ஆகிடும். இந்த டியோபோலின்னு சொல்லுவாங்க. மோனோபோலி அப்படின்னா ஒருத்தர் மட்டும் கோல் வச்சுவது, டியோபோலி அப்படின்னா ரெண்டு பேர் கோல் வச்சுவது. இது வந்து டியோ மோனோபோலி அப்படின்லாம், ரெண்டு பேர் ஒன்னா சேர்ந்து அதிகாரம் செலுத்துவது அப்படின்னு. ஏன்னா இது நாள் வரைக்கும், அதாவது சண்டைக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யாலேருந்து வந்து அந்த சீப்பான ஆயில் அண்ட் கேஸை வச்சு தான் யூரோப்பியன் மேனுஃபேக்சரிங் அப்படின்றது நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த 3 வருஷமா, அதுவும் சமீபத்தில் ஒரு வருஷமா செம்மையா அடி வாங்கிட்டு இருக்காங்க. குறிப்பா ஜெர்மனி, பிரான்ஸ் நாசமா போயிடுச்சு. ஜெர்மனி ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குதுங்க. எல்லா இண்டஸ்ட்ரியும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த ஸ்டீல், அலுமினியம், அதுக்கப்புறம் அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி. போதாக்குறைக்கு அந்த நெதர்லாண்ட்ஸ்ல இருந்த அந்த நெக்ஸ்பீரியா, அந்த செமிகண்டக்டர் டிரான்சிஸ்டர், அந்த கம்பெனியை வேற ஆட்டையை போடுறோம்னு சொல்லிட்டு இப்போ china லேருந்து அவங்க சப்ளை பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. Only a matter of weeks, என்ன ஒரு 3 வாரம் 4 வாரம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த ஆட்டோமொபைல் ஃபியூல் இன்ஜெக்ஷன், இப்போ நம்ம ஊரில் கூட புதுசாக வர பைக்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூல் இன்ஜெக்ஷன் FI அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதுலேருந்து இது சாதாரண விஷயம்தான். ஆனால் இதுக்கும் அங்கேருந்து நெக்ஸ்பீரியாலேருந்து சப்ளை வரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த நிலைமையில இருக்காங்க ஜெர்மனி. இதுல ட்ரம்ப் என்னடான்னா, பார்த்தீங்களா, ஆஸ்திரேலியாவோட வந்து நாங்கள் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம், ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் $8.5 பில்லியன். இன்னும் ஒரு வருஷத்துல பாருங்க, அப்படியே ரேர் எர்த் எலிமெண்ட்ஸா வந்து குவிய போகுது அமெரிக்கால. இதை வச்சு நீங்க என்ன பண்றதுன்னு தெரியாம நீங்க முழிக்க போறீங்க அப்படின்னு. இப்போ வந்து சொல்லுங்க, இந்த அளவுக்கு முட்டாள்தனமா பேசுற ஒருத்தரை வந்து முட்டா பீஸுன்னு சொல்லாம வேற என்னங்க நான் சொல்றது? ஒரு வருஷம் சரி, அந்த ஒரு வருஷம் என்ன பண்ண போறீங்க? எப்படி கொரோனா பீரியட் மாதிரி டோட்டல் லாக்டவுன் அவங்க கம்பெனி எல்லாம் செமிகண்டக்டர்லேருந்து கார்லேருந்து மிசைல்ஸ்லேருந்து F-35. சரி, இன்னைக்கு ஆஸ்திரேலியாவோட ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்க்கு நீங்கள் டீல் போட்டிருக்கீங்க. ஒரு வருஷம் வெயிட் பண்ணுறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அது வரைக்கும் என்னவோ பண்ணுறீங்க. ஒரு வருஷம் கழிச்சு எப்படி ரேர் எர்த்லாம் வந்து அப்படியே குவியுமா அப்படின்னா இதுக்கு அழறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, உலகத்தில் பல நாடுகளில் நிறையவே இருக்குதுங்க. சிக்கல் என்னன்னா அதை ப்ராசஸ் பண்ணி ரிஃபைன் பண்ணி அதை எடுக்கிறாங்க பாருங்க, ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்டாக கொண்டு வராங்க பாருங்க. அதுதான் அதுக்கான டெக்னாலஜி வந்து இன்னைக்கு china கிட்ட தான் இருக்குது. மற்றவங்க கிட்டையும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எஃபிஷியன்சி அப்படின்றது china ரொம்ப டாப்ல இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா அவங்க R&Dக்கு செலவு பண்ணி ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. ஆஸ்திரேலியாவோட ரேர் எர்த் லித்தியம் எடுத்துக்கங்க, அதுவே அங்கே எடுத்துட்டு china வுக்கு தான் அனுப்பிச்சு ப்ராசஸ் பண்றாங்க. ரிஃபைன்மெண்ட்லாம் china ல தான் நடக்குது. இவர் பாட்டுக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிறேன்னு சொல்றாரு. நாளைக்கு வந்து china, ரைட்டு, நீங்கள் ஒப்பந்தம் போடுங்க, மண்ணுலேருந்து நோண்டி எடுங்க, ஆனால் அதை ரிஃபைன் பண்ணுறதுக்கு எங்கள் கிட்ட தாண்டி வந்தாகணும், நாங்கள் இங்கே கேட்டை மூடிடுவோம்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? இதில் வேறு 2 நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, china டாரிஃப் போட்ட உடனே எவ்வளோ பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கொட்டி குவிச்சுன்னுக்கிறாங்க தெரியுமா, நமக்கு எவ்வளோ வருமானம் வருது தெரியுமா அப்படின்னு பேசிக்கிறாருங்க. இது பக்கத்தில் இருக்க ஒருத்தருக்கு கூட தைரியம் வரலையா? ஏங்க, இந்த பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்லாம் கரெக்டு தாங்க, ஆனால் அதை சீனாக்காரன் கொடுக்கல, நம்ம ஒரு அமெரிக்காக்காரன் தாங்க, அவன் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்துன்னுக்கிறான். பாவம் நொந்து நூலா போய் நிற்கிறாங்க ஜனங்க, வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதீங்க, ஏங்க காமெடி பண்ணி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஒருத்தருக்கு கூட தைரியம் இல்லையா அங்க? சரி, இப்போ அமெரிக்கா ரஷ்யா ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ரஷ்யாலேருந்து நிறைய ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ china வை அப்படி கொஞ்சம் பின்னுக்கு தள்ளிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறிவிடுவார்கள். european union இவங்க வந்து இனிமேல் ரஷ்யா கிட்ட இருந்து சீப் ஆயில் அண்ட் கேஸ்லாம் எதிர்பார்க்க முடியாது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி வந்து காக்கி நாடா உனக்கு, இந்த நாடா எனக்குன்ட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்களா விவேக்கும் சுமனும், அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் உனக்கு, இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ப்ரைஸிங். ஸோ யூரோப் அப்படின்றது டோட்டலாக எக்கனாமிக்கலாக அடி வாங்கி உதப்பட்டு நிற்க போகிறாங்க. இப்போ இருக்கிறத விட பல மடங்கு அடி வாங்குவாங்க. அதனால தான் யூரோப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ரஷ்யா நமக்கு தெரியாமல் எந்த ஒரு அக்ரிமெண்ட்லையும் நோஞ்சிடக்கூடாது பிஹைண்ட் அவர் பேக் அப்படின்றதுனால தான் அவங்க சேரக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. இப்போ புரியுதுங்களா அந்த புலி ஆடு புல்லு கட்டு?
இன் எசன்ஸ், ரஷ்யா யூரோப் சேர்ந்ததுன்னா அமெரிக்காவுக்கு அடி, அமெரிக்கா ரஷ்யா சேர்ந்தா யூரோப்பியன் யூனியனுக்கு அடி. இதுல இன்னைக்கு european union ரஷ்யா உள்ள வந்துடும் அப்படின்ற கோஷத்தை கையில் எடுத்திருக்காங்க. அமெரிக்கா பூச்சாண்டி காமிச்சிருந்ததா இன்னைக்கு இவங்க இதை எடுத்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ரஷ்யா மேல இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெறுப்பு. ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு, 11 டைம் ஜோன்ஸ்ல இருக்காங்க, இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும். நாளைக்கு வந்து அந்த hungary யில புட்டாபெஸ்ட்ல பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுக்கு உடனே எல்லாரும் பழச கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இதே இடத்துல தான் ரஷ்யா அந்த சோவியத் யூனியனா உடைந்து வெளில வந்த பிறகு ரஷ்யா, அமெரிக்கா, இன்னும் சில நாடுகள், உக்ரைன் இவங்கெல்லாம் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி உக்ரைன் அவங்க கிட்ட இருந்த அணு ஆயுதங்களை எல்லாம் திருப்பி ரஷ்யா கிட்ட குத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக உக்ரைனுடைய பார்டர்ஸ் அதை வந்து நாங்கள் யாரும் வயலேட் பண்ண மாட்டோம், குறிப்பாக ரஷ்யா அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் அதே இடத்துல இன்னைக்கு வந்து உக்ரைன்ல கால்வாசி ஆட்டையை போட்டு போட்டு நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொன்னா இது வந்து அவங்கள இன்னும் அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா அப்படின்னு இது நியாயமாக தான் தோணும். என்னங்க, அணுகுண்டெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க, அதுக்கு பதிலாக நாங்கள் அவங்கள இன்வைட் பண்ண மாட்டோம் அப்படின்னு ரஷ்யா சொல்லிட்டு இன்னைக்கு இந்த மாதிரி போட்டு அடி அடின்னு அடிச்சுன்னு இன்னைக்குன்னு இல்லை, 2014லேருந்து அந்த கிரைமியாவை சாப்பிட்டதுலேருந்து நடந்துனுக்குது. இப்படிலாம் நடக்குது நியாயமா அப்படின்னு கேட்டால், அந்த புடாபெஸ்ட் அக்ரிமெண்ட்னு சொல்றாங்கல்ல, அதுல இன்னும் சில ஷரத்துக்களும் இருந்தது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உக்ரைனுடைய பாலிடிக்ஸ் அண்டு பாலிசி மேட்டர்ஸ்ல வேற எந்த நாடும் தலையிடாது. ஆனா அதையெல்லாம் மீறி அங்க ரெஜிம் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவான ஒரு பொம்மையை கொண்டு வந்து உட்கார வச்சு அவர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு வந்து மறுபடியும் வந்து ரஷ்யா ஆதரவு கட்சி தலைவர் ஒருத்தர் அங்க ஆட்சிக்கு வருகின்றார். அதையும் பொறுக்காம அது மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படின்றத அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நாங்க சொல்றதுதான் ஃபைனல் தீர்ப்பு அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரை பிடிச்சி காமெடியன் சீரியல் அவரை நடிக்க வச்சு அவர் காலேஜில் ஏதோ வேலை பார்க்குறாரா, அது திடீர்னு வந்து பிரசிடென்ட் ஆயிடுறாரா, நாட்டையே காப்பாத்துறாரா, என்ன ஏதோ இங்கே தமிழில் ரிலீஸ் ஆக போகிற படம் மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? உலகம் முழுக்க ஒரே டெம்ப்ளேட் தான் வச்சுக்கிறாங்க. அதில் வந்து ஜெலன்ஸ்கியை நடிக்க வச்சு அந்த புகழை வச்சு இந்த சினிமா சீரியல் புகழை வச்சு அவரை வந்து பிரசிடென்ட் ஆக்கி அவர் வந்து தேவையில்லாமல் ரஷ்யாவை குத்து குத்துன்னு குத்திக்கின்னு நான் நேட்டோவில் சேர போகிறேன் இப்படின்லாம் சொல்லி இவ்வளோ குழப்பத்தை உண்டாக்கினதே நேட்டோவும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளும் தான். அப்போ புடாபெஸ்ட் அக்ரிமெண்ட்ல வந்து அணு ஆயுதங்களை திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களே, இந்த ஷரத்துக்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க? அந்த ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் ஜெர்மனி ஒன்னா சேரும் போது அப்போ மைக்கேல் கோர்பச்சேவ் அங்க ஜெனரல் செக்ரட்டரியா இருக்காரு யூஎஸ்எஸ்ஆர்ல, அவருக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, அதை பாருங்க இது ஒன்னா சேர்றதை நீங்க ஒத்துக்குனீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நேட்டோ ஈஸ்ட்ல ஒரு இன்ச்சு கூட நாங்க மூவ் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த சோவியத் யூனியன் உடஞ்சி வந்த பிறகு அதுலேருந்து வந்த நாடுகள் மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி அந்த ஈஸ்டர்ன் பிளாக் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, போலந்து, romania அப்படின்னு எத்தனை நாடுகளை இவங்க பாட்டுக்கு நேட்டோவில் சேர்த்துக்கினாங்க. கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆமா, ஜெர்மனி ஒன்னா சேரும்போது அது மாதிரி வாக்குறுதி கொடுத்தோம், நாங்க என்ன எழுதி கைத்து போட்டா கொடுத்தோம்னு கேட்டாங்க அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள். இப்போ ரஷ்யா திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சரிங்க, அவங்க வந்து புட்டாபெஸ்ட்ல வந்து நாங்கள் இன்வைட் பண்ண மாட்டோம்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தாலுமே மீதி ஷரத்துக்கள் இருக்குல்ல, அவங்களுடைய பாலிடிக்ஸு பாலிசி மேட்டர்ல வந்து மற்ற நாடுகள் தலையிடாது அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ணீங்களா? அப்ப நீங்க மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க, எங்களோட பங்கை மட்டும் நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இது என்ன நியாயம்? அதனால ரஷ்யா மேலெல்லாம் நீங்க யாரும் குறை சொல்ல முடியாது. அடுத்தது ரஷ்யா வந்து நாடு பிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எதுக்குங்க இதெல்லாம்? அவங்க கிட்ட இல்லாத லேண்டா, அந்த லேண்ட்லயே வசிக்கிறதுக்கு ஜனங்க கிடையாது அவங்க கிட்ட. அப்படி இருந்துச்சு அவங்களுக்கு என்ன தேவையா உங்க நாட்டெல்லாம் கொண்டு போய் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இன்னைக்கு இருக்கின்ற அந்த யூரோப்ல பெருசா நேச்சுரல் ரிசோர்சஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அதையும் இவங்களோட சேர்த்துக்கினா அதுக்கப்புறம் அங்க இருக்க ஜனங்களுக்கும் சேர்த்துல வந்து ரஷ்யாவில் இருக்க நேச்சுரல் ரிசோர்சஸை அவங்க இலவசமா ஷேர் பண்ணணும் அவங்க நாட்டு மக்கள்னு ஆயிட்டா. இது கூட தெரியாம ரஷ்யா அவங்கள முழுங்கிறோம் முழுகிறோம் அப்படின்னு இவங்க ஒரு கோஷம் போட்டுனுக்குறாங்க. காரணம், இவங்களுடைய அந்த ஊழல், ஜனங்களை ஆட்டைய போடுறது, இந்த உலகத்தையே நாசமாக்குவது அப்படின்ற அஜெண்டா தொடர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொன்னா ரஷ்யாவை நீங்க எதிரியாக காமிச்சுதான் ஆக வேண்டும். ஸோ அமெரிக்கா ரஷ்யா சேர்ந்தா யூரோப்பியன் யூனியனுக்கு ஆகாது, european union ரஷ்யா சேர்ந்தா அமெரிக்காவுக்கு ஆகாது, அமெரிக்காவும் யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்தா அப்படின்னா அந்த டீப் ஸ்டேட்டுக்கு ஆகாது. ஏன்னா யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேரக்கூடாது, அட்சிக்குன்னு சாவணும் அப்படின்றது தான் டீப் ஸ்டேட்டுடைய ஒரே எண்ணம். இன்னைக்கு அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்துட்டார். ஆனால் யூரோப்பியன் யூனியன்ல அந்த டீப் ஸ்டேட்டுடைய ஆதிக்கம் ரொம்ப டீப்பாக போய் நிற்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் பைத்தியக்காரத்தனமாக எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு மக்கள் எப்படி இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் ஒன்றே far right, ultra right wing அப்படின்னு சொல்லுவாங்க. நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பேர் ஒன்றா சொல்லிட்டு போங்க, நீங்கள் ரைட்டுன்னு சொல்லுங்க, இல்லை எக்ஸ்ட்ரீம் ரைட்டுன்னு சொல்லுங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை இப்படின்ற இயக்கங்கள் அங்கு வலுப்பெற்று வருகின்றன. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் இங்கே இருக்கிற இந்த எம்பி, கொஞ்சம் பாலிஷ்டாக சொல்கிறேன், இவங்களெல்லாம் வந்து தூக்கி போடுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் ஐரோப்பாவுக்கு நல்லது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே வந்து யூரோப்பில் பல நாடுகள் அப்படியே அழிவை நோக்கி வேகமாக போயின்னுக்குது. தேசம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற தலைவர்கள் பதவிக்கு வரல அப்படின்னு சொன்னால் சப் சஹாரன் ஆப்பிரிக்கா அப்படின்னு ஒரு காலத்தில் கிண்டலாக சொல்லுவாங்க, வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே ஸ்டாக்னேட் ஆகிருக்க நாடுகள் அப்படின்னு, வறுமையில் வாடும் நாடுகள்னு. அந்த மாதிரி யூரோப் என்ன, சப் சஹாரன் ஆப்பிரிக்காவில் வெயில் கொளுத்தும், இங்கே பனி கொட்டும், அவ்வளோதான் வித்தியாசம் இருக்க போகுது. மற்றபடி அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இருக்க போவதில்லை நண்பர்களே. மீண்டும் அடுத்த போல் சந்திப்போம். வணக்கம்.